இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எமினன்ட் பர்சனாலிட்டி சிறந்த மனிதர்கள் வரிசையில் நம்ம பார்க்க போகிற ஒரு மாபெரும் வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பிடிச்ச மாவீரனை தான். அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு. இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிரம்மாண்டமான படத்தோட ஒரு ஃப்ரேம். இந்த சமயத்தில் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த படம் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். அதில் ஒரு சின்ன ஃப்ரேம் ஒரு செகண்ட் காமிச்சா கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அந்த படத்தை வந்து கொண்டாடணும். ஆமாம், நீங்கள் நினச்சது கரெக்டு தான். இதுதான் பாகுபலி படத்தோட ஒரு சின்ன ஃப்ரேம். இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதையமைப்பு, அதை எடுத்த அதுக்காக போட்ட விஎஃப்எக்ஸ் ஒர்க்ஸ் ஆகட்டும், கதைக்களமாகட்டும், எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நம்ம அந்த படத்தை கொண்டாடணும். என்னதான் வந்து ஃபேண்டசி டெக்னாலஜி வந்திருந்தாலும் புராண கதைகள் அப்படின்னாலே அதுக்கு ஒரு தனி மரியாதையும் இருக்குது, சிறப்பும் இருக்குது இல்லையா? அதனால தான் நம்ம என்றைக்குமே வந்து வரலாற்று படங்களாகட்டும், புராணங்கள் கதைகளை அம்சமாக கொண்ட படங்களாகட்டும், அதை வந்து நம்ம எப்போவுமே கொண்டாடுவோம். சரி, எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இதை நான் இங்கே வைக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. விஷயம் இருக்குது. இந்த பாகுபலி படத்தில் வரக்கூடிய கதை பார்த்தீங்கன்னா இது ஒரு கற்பனை கதை தான். ஆனால் அந்த கற்பனை கதைக்கே வந்து நம்ம வந்து அவ்வளோ மரியாதை கொடுத்தோம். இந்த படத்தை ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கணும். ஆனால் நிஜத்தில் இந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரம் மாதிரி உண்மையாகவே நிஜத்தில் ஒரு மாவீரன் இருந்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு வரலாற்று விஷயம் தான் இது. தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. சரி, இப்போ இந்த படத்தில் வர மாதிரியே நிஜத்தில் ஒரு மாவீரன் வந்து தன்னுடைய நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தன்னுடைய மன்னனுக்காகவும் அவரோட கடைசி உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அவர் போராடினாரு அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வேற யாரும் இல்லை, பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தின் படைத்தளபதி மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரர். இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது தான். இவருக்கு ஒரு சிறப்பு பேரும் இருக்குது. அதாவது என்னென்னா, இவர் தான் உலகத்தில் முதல் தற்கொலை படை தளபதி அப்படிங்கிற ஒரு பெருமை இவருக்கு இருக்குது. சரி, இப்போ இவரை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் அண்ட் ஒயிட் டைமில் வந்த ரிலீஸ் ஆன பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் மூவி தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த படத்தை தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா ஸ்கூல் டேஸில் சின்ன சின்ன ஸ்கிட் ஆகட்டும், ஆனுவல் டே ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அதாவது ஜாக்சன் துரைக்கும் கட்டபொம்மனுக்கும் உள்ள கான்வர்சேஷன், அந்த உரையாடலை வந்து நம்ம எல்லாருமே குழந்தையா இருக்கும் போது நம்ம ட்ராமாவில் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த படத்தில் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வருத்தத்தை தருது. அதை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த எமினன்ட் பர்சனாலிட்டி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த பர்சனாலிட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி முடிச்சுட்டு, சரி இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம், சின்ன வயசில் பார்த்தது இப்போ பார்க்கலாம் அப்படின்னு நான் ஒரு தடவை பார்க்கும்போது நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது இந்த படத்தில் நடித்த கேஸ்டிங்ஸ், அந்த ஆர்டிஸ்டோட நேம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஒரு முக்கியமான நபரோட பேர் வந்து விட்டு போயிருக்கு. அதாவது பொதுவாக எந்த ஒரு மன்னனாகட்டும் அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க, நல்லபடியாக ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முழு காரணம் அவர்கிட்ட இருக்கக்கூடிய படைத்தளபதி தான். அந்த வகையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஒரு வரலாற்று நிறைஞ்ச ஒரு வீரன். அவர் வந்து நம்ம இன்றைக்கி எல்லாரும் கொண்டாடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு பக்கபலமாக இருந்தது அவரோட படைத்தளபதி தான். அவருக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்டாக இருந்தது படைத்தளபதி தான். அந்த வகையில் வீரபாண்டிய கட்டபொம்மனோட வரலாறுல பெரும் பகுதியான ஒரு விஷயத்தில் இடம் பிடிச்சது யார் அப்படின்னா மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரர் தான். சொல்லப்போனால் Sundaralingam ஐயா இல்லைன்னா கட்டபொம்மனோட வரலாறே இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட வாழ்க்கை முறையில் இவர் இருந்திருக்காரு. அவருக்காக இவர் நிறைய தியாகங்கள் பண்ணியிருக்காரு. கடைசி உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் தன்னோட உயிரை கொடுத்து காப்பாற்றிருக்காரு மன்னனை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வீரம் நிறைந்த ஒரு மாவீரனை வந்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்டிங்கில் அவர் பேரை காட்டலனா கூட பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் அந்த படத்தில் வந்து அவர் வந்து ரொம்பவே டாமினேட் பண்ணிட்டாங்க. அந்த கேரக்டரே வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணியிருக்காங்க, ஒரு பஃபூன் மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த இடத்துல நான் ஏன் இந்த பிக்சரை இங்கே ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பதிவு மூலமாக நான் ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். அதாவது இயக்குநர்கள் வந்து திரைத்துறையில் சேர்ந்தவங்க வந்து அவங்க எடுக்கக்கூடிய வரலாற்று படங்கள் ஆகட்டும், இல்லை கற்பனை கலந்து அவங்க எடுக்கிறது அவங்களோட உரிமை தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை கேட்குறதாகட்டும், இல்லை நூலகங்களில் போய் நம்ம புக்கை படிக்கிறதாகட்டும், அதை படமாக ஸ்க்ரீன் திரையில் பார்க்கும்போது அது நல்லாவே பதியும் குழந்தைகளுக்கு. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு வரலாற்று படங்களும் வந்து ஒரு முத்திரை தான் இல்லையா? நீங்கள் ஒரு வரலாற்று படம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து காலத்துக்கும் அழியாத ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா? அப்போ தயவு கூர்ந்து அந்த வரலாற்றை வந்து நீங்கள் கற்பனை கலந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உண்மையான அந்த குணங்கள் அந்த கேரக்டர்ஸை வந்து மாற்றாதீங்க, பிணைச்சி எடுக்காதீங்க அப்படிங்கிறது தான் அன்பான வேண்டுகோள். ஏன்னா வந்து குழந்தைகள் அந்த பின்னாடி வரக்கூடிய சங்கதிகள் பார்த்தீங்கன்னா அவங்க படங்களை தான் அதிகமாக விரும்பி பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு வரலாற்றை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் ஏதாவது மூவி வந்திருக்கான்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த மூவியே தப்பாக இருக்குது அப்படின்னா அப்போ எல்லாமே அங்கே போயிடும் இல்லையா? அதனால் தயவு கூர்ந்து திரைத்துறையில் இருக்கிறவங்க வந்து வரலாற்று படங்களை கதையை கரெக்டாக எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த கதை பாத்திரங்களை வந்து அந்த கதாபாத்திரமாகட்டும் அந்த கதையாகட்டும் அதை மாற்றாமல் எடுங்க அப்படிங்கிறது தான் வேண்டுகோள். சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிற எமினன்ட் பர்சனாலிட்டி யார் அப்படின்னா மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரர். இவர் முதலே நான் சொன்ன மாதிரி பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தின் படை தளபதி தான் இவர். இவருக்கு இன்னொரு பெரிய சிறப்பு பெயர் இருக்குது. அதாவது என்னன்னா தற்கொலை படை தளபதி, உலகின் முதல் தற்கொலை படை தளபதி அப்படிங்கிற ஒரு பெருமையான பெயர் வந்து இவருக்கு இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான முருக பக்தர். இன்றைக்கும் வந்து இவர் மணிமண்டபங்களில் பார்த்தீங்கன்னா பூஜைகள் நடக்குது. இங்கே முடிச்சதுக்கு அப்புறமா தான் திருச்செந்தூர்லேயும் அபிஷேகம் நடக்குது. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு கல்ச்சரை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. இது ரொம்ப பெருமை வாய்ந்த விஷயம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட வாழ்க்கை வரலாறுல முதல்ல இவர் எங்கே பிறந்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல கவர்னகிரி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் இவர் பிறந்தார். இவர் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்காரு. இவர் பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 16 1770. அண்ட் இவரோட தகப்பனார் பெயர் வந்து காலாடி கட்ட கருப்பன், தாயார் பெயர் வந்து முத்திருளி அம்மாள். இவரோட முழு பெயர் பார்த்தீங்கன்னா கட்ட கருப்பண்ணன் Sundaralingam தேவேந்திரன். இவர் சின்ன வயசுலேருந்தே இளமையிலேயே பார்த்தீங்கன்னா வறுமை இருந்தாலும் ஒரு புறம் இவர் வந்து அறிவிலையும் துணிச்சல்லையும் வந்து ரொம்ப தனித்துவமாக இருந்திருக்காரு. நிறைய கலைகளை வந்து இவர் கற்றறிந்திருக்காரு. இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வளரி. இந்த வளரியை பற்றி நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் ஒன்று பார்த்துருக்கோம். இந்த வளரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டார்கெட்டை நோக்கி நீங்கள் அதை வீசும் போது அந்த டார்கெட்டை போய் ஹிட் பண்ணிட்டு திருப்பி உங்கள் கைக்கே வந்துடும். பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நாலேஜ் நம்ம முன்னோர்களுக்கு இருந்திருக்கு. அழகாக இது வந்து உட்டில் தான் செஞ்சுருக்காங்க. அந்த சர்க்கம்ஃபரன்ஸ், அந்த மெஷர்மெண்ட் லேசாக மாறுச்சுன்னா கூட அதோட சுழற்சி மாறிடும், திருப்பி ரிட்டர்ன் நம்ம கைக்கு வராது. அந்த அளவுக்கு அழகாக அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வளரி மட்டும் இல்லாமல் இவர் வந்து சிலம்பம், அதுக்கப்புறமா வாழ்வீச்சு, இந்த மாதிரி எல்லாமே என்னென்ன பாரம்பரியம் விளையாட்டுகள் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே வந்து இவர் சின்ன வயசுலேயே கற்றறிஞ்சிருக்காரு. அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் போதும் அவர் வந்து அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாரு. இந்த மாதிரி தான் வரலாற்றில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இவரை பற்றி.
இவர் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் இருந்த பெரும் வீரர்கள் பெரிய காலாடி, சின்ன காலாடி, மாட குடும்பனார், இந்த மாதிரி பெரும் வீரர்கள் கிட்ட இருந்து நிறைய கலைகளை இவர் கற்றறிந்திருக்காரு. சரி, இவருடைய இளமை பருவத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ நடந்த ஒரு சின்ன நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கும்பல் வந்து ஆடுகளை வந்து திருடிட்டு இருந்தாங்க கவர்னர்கிரியில. இந்த விஷயம் வந்து இவர் காதுக்கு எட்டவே இவர் உடனே என்ன பண்றாரு, அந்த ஆடு திருட்டு தடுப்புக்கு அந்த படைக்கு வந்து இவர் தலைமை பொறுப்பு ஏற்று, நானே பொறுப்பேற்று நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக முன்ன வந்து பேசினார். இந்த மாதிரி நிறைய தனித்துவம் அவர்கிட்ட இருக்கு, தனித்துவமான திறமை. இந்த மாதிரி வந்ததோட மட்டும் இல்லாமல் அந்த ஆடு திருட்டு ஒழிப்பையும் வந்து அவர் வந்து அடியோட அதை அழிச்சாரு. இந்த பெருமை வந்து அங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் வந்து அவரோட பெருமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சது. அங்கே இருக்கக்கூடிய சிறு குறு கிராமங்கள் இருக்கு இல்லையா, அதை சுற்றி அங்கே வந்து அவரோட பெருமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சது. இதுதான் முதல் சம்பவம். அதாவது Sundaralingam ஐயா அப்படிங்கிறவர் இன்னைக்கு நம்ம வந்து அவரோட வரலாற்றில் ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்காரு அப்படின்னா அந்த வரலாறுக்கு பிள்ளையார் சுழி போட்டது இந்த ஆடு திருட்டு சம்பவம். அதில் அவர் ஜெயிச்சும் காமிச்சிருக்காரு அப்பவே. இது ஒரு சம்பவம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்மாய், அதாவது ஒரு குளம். அந்த குளத்தை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தண்ணீரை தான் கவர்னகிரி மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க. அப்போ திடீர்னு என்ன ஆகுதுன்னா, பாளையக்காரர்கள் வந்து அந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணியும் சரி அந்த குளத்தை வந்து ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படையெடுத்து வராங்க. இப்போ வந்து Sundaralingam ஐயா யோசிக்கிறாரு, இந்த தண்ணியை வந்து அவங்க பயன்படுத்துனாங்கன்னா அப்போ நம்ம மக்களுக்கு தண்ணி இல்லாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லி ஒரு தனி மனிதனா அவர் என்ன பண்றாரு, இதை நம்ம எப்படியாவது பார்க்கணும், இது என்னன்னு பார்க்கணும், யாருக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாது, எங்கேயும் போயிட்டு முறையிடவோ இல்லை யார்ட்டையாவது ஐடியா கேட்கவோ அந்த மாதிரி கதையே கிடையாது அவர்கிட்ட. அவர் இறங்கி செய்வார் எதுவாக இருந்தாலும். உடனே யோசிக்கிறாரு, இது வந்து நம்மளாவே இதை போய் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போய் பேசி பேச்சுவார்த்தை சரி வரலையா, நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி அந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறாரு. இந்த மாதிரி முதல்ல பார்த்த ஆடு திருட்டு அந்த ஒரு சம்பவம், இப்போ பார்க்குற இந்த கண்மாய் இந்த பிரச்சனை, இந்த தண்ணீர் பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விவேகமாக நடந்துக்கிட்டாரு. அதில் அவர் வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. இந்த மாதிரி இந்த இரு சம்பவங்கள் தான் இவரை பற்றின புகழ், இவரோட திறமை இதெல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சது. இவரோட புகழ் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் அங்கே இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரோட அமைச்சர் பேர் பார்த்தீங்கன்னா தானாவதி பிள்ளை. அவருக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து போய் சேருது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட மன்னன் கிட்ட போய் அவர் சொல்றாரு, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயாவை போய் நேரில் பார்த்து, ஐயா இந்த மாதிரி ஒரு வீரன் இருக்கான், அவன் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் அவர் சொல்றாரு. Sundaralingam ஐயாவை பற்றி அவர் எல்லா விஷயங்களையும் அவர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து கட்டபொம்மன் ஐயா கிட்ட போய் பகிர்ந்துக்கிறாரு. இதை கேட்டதுமே கட்டபொம்மன் ஐயாவுக்கு ஒரு ஆர்வம் வருது. இப்படி ஒரு மாவீரனா நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், அவரை சந்திச்சே ஆகணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர்கிட்ட சொல்றாரு. உடனே அமைச்சரும் கட்டபொம்மன் ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு பிளான் பண்றாங்க. அது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Sundaralingam ஐயா வந்து ஒரு வீட்டில் போய் தங்க ஒரு சின்ன வேலை அவருக்கு கொடுத்து அந்த வேலை விஷயமா அவர் ஒரு வீட்டில் போய் தங்குற மாதிரி ஒரு சம்பவத்தை நிகழ்த்துறாங்க. இவங்களாவே பண்றாங்க இது. அப்போ அந்த வீட்டில் போய் தங்கும் போது இவங்க பிளான் பண்ண மாதிரி அது தூத்துக்குடியில் ஒட்டப்பிடாரத்தில் பாஞ்சாலங்குறிச்சி அங்கே ஒரு சின்ன கிராமத்தில் அவங்க போய் தங்குறாங்க. Sundaralingam ஐயா அங்கே தங்கும் போது அந்த இடத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அமைச்சரும் கட்டபொம்மன் ஐயா ரெண்டு பேருமே வந்து மாறு வேடத்துக்கு அங்கே வராங்க. வந்துட்டு அவங்க அங்கே வரும்போதே வந்து இவர் Sundaralingam ஐயா கண்டுபிடிக்கிறாரு, ஏதோ வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் முன்ன பின்ன கட்டபொம்மன் ஐயாவை பார்த்ததில்லை. ஆனால் கண்டிப்பாக இவங்க வந்து ஏதோ திருடுறதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இவங்களை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே விடுறாரு. அவங்க வந்து அவங்க கிட்ட ஓனர் கிட்ட அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு விஷயத்த சொல்லி அவங்களோட அனுமதியை வாங்கிட்டதுக்கு அப்புறமா வீட்டில் தங்க வைக்கிறாரு. இவங்க பிளான் பண்ண மாதிரியே நம்ம அமைச்சரும் சரி கட்டபொம்மன் ஐயாவும் சரி ரெண்டு பேரும் திருடுறாங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் Sundaralingam ஐயா வந்து கையும் களவுமா பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு அவர் சொல்கிறாரு, நீங்கள் முதல்ல உள்ளே வரும்போதே நான் கவனிச்சிட்டேன் நீங்கள் தான் திருடர்கள் அப்படின்னு, இருந்தாலும் நீங்கள் கையும் களவுமா மாட்டணுங்கிறதுக்காக தான் நான் பொறுமையாக இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, ஒரு சின்ன டீலிங் பேசிக்கிறாங்க, சும்மா அவரோட ஹானஸ்டியை செக் பண்ணுறதுக்காக. சரி, நாங்கள் மாட்டிக்கிட்டோம், இப்போ நாங்கள் திருடின இந்த பொருட்களில் ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம், 50-50 ஷேர் அப்படின்னு சொல்லி அவங்க டீல் பேசுகிறாங்க. உடனே Sundaralingam ஐயாவுக்கு பயங்கர கோவம் வருது. இவர் தான் நேர்மையின் சின்னமாச்சே, பயங்கரமாக கோவம் வருது, வாள் எடுத்து வீச ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்தில் தான் அமைச்சரும் சரி கட்டபொம்மனும் சரி அவங்களோட மாறு வேடத்தை கலைச்சு தாங்கள் யார் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவர் அப்படியே கட்டி அணைச்சு, உன்னோட நேர்மை உன்னோட வீரம் இது எல்லாத்தையும் பார்த்து நான் வியக்கிறேன், உடனே வந்து உன்னை நான் வந்து என்னோட இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அவர் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் அவர் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி, அதோட மட்டும் இல்லாமல் அவர் தன்கிட்ட இருந்த கட்டபொம்மன் ஐயா கிட்ட இருந்த எல்லா படை தளபதியும், அதாவது ஒரு சின்ன சின்ன இப்போ வந்து குதிரைப்படையாகட்டும் யானைப்படை இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து அவர் வந்து ஒரு ஹெட்டாக நியமிக்கிறாரு, ஒரு படை தளபதியாக வந்து அவர் நியமிக்கிறாரு. சொல்லப்போனால் கட்டபொம்மன் ஐயா கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து படைகளுக்கும் வந்து தளபதி இவர் தான். இவரை கேட்டு தான் எதுனாலும் செய்யணும், அந்த அளவுக்கு அவருக்கு ஃபுல் ஃப்ரீடம் ஃபுல் பவரும் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டயபுரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு குதிரை, அந்த குதிரை வந்து வெள்ளை குதிரை, அதுக்கு வந்து ஒரு பேரும் வச்சுருக்காங்க, சிறப்பு பேர். அதாவது என்னென்னா பேய் குதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அது வந்து யாருக்குமே அடங்காத அந்த குதிரை. அந்த குதிரையை வந்து எப்படியாவது நம்ம பிடிச்சிட்டு வரணும் அப்படின்னு கட்டபொம்மன் ஐயா வந்து Sundaralingam ஐயாவோட தகப்பனார் கிட்ட சொல்றாரு. அவரும் அந்த ஆணைக்கிணங்க போய் குதிரையை மீட்டுட்டு வந்துடுறாரு. ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா அந்த குதிரை வந்து யாருக்குமே அடங்கலை. நிறைய பேர் முயற்சி பண்றாங்க, யாருக்குமே அந்த குதிரை அடங்கலை. இந்த இடத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன் ஐயா வந்து ஒரு சின்ன விஷயத்தை பிளான் பண்றாரு. அப்போ அந்த சமயத்துல ஒரு கோயில்ல திருவிழா வருது. அந்த திருவிழால ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு மிக சிறந்த பாரம்பரிய நம்ம விளையாட்டு வரும்போது இவர் என்ன பிளான் பண்றாரு அப்படின்னா, காளைகளை அந்த களத்துல இறக்கும் போது காளைகளோட காளையா குதிரையும் சேர்த்து இறக்கலாம் அப்படின்னு ஒரு சின்னதாக பிளான் பண்றாரு. அதே மாதிரி அமைச்சரும் அவர் சொல்லிக்கிணங்க அதை செய்யறாரு. இப்போ களத்துல வந்து காளைகளும் இருக்கு, அந்த வெள்ளை குதிரையும் இருக்கு. இப்போ வந்து மேடையில அமர்ந்திருந்த கட்டபொம்மன் வந்து அவர் பேசுறாரு, இந்த காளையை அடக்கிறதுக்கு இந்த பாஞ்சாலங்குறிச்சியில யாரும் மாவீரன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம Sundaralingam ஐயா கேட்கவா வேணும், களத்துல இறங்கி உடனே அந்த குதிரையை மேலே பாஞ்சு அதை அடக்கி அது மேலே ஏறி உட்காந்து பயங்கரமான ஒரு போஸ் கொடுத்துட்டு அவர் வந்து வராரு. இதை பார்த்ததுமே அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த குதிரை அவ்வளோ ஒரு முரட்டு வாய்ந்த ஒரு குதிரை, அது யாருக்குமே அடங்காது, அதனால தான் அதுக்கு வந்து பேய் குதிரை அப்படின்னு பேரே வச்சிருக்காங்க. உடனே இவர் வந்து அந்த குதிரையை அடக்கி அது மேலேயே ஏறி உட்காந்து வரவே எல்லாரும் வந்து கோஷம் போட ஆரம்பிச்சாங்க, மாவீரன் Sundaralingam வாழ்க வாழ்க அப்படின்ட்டு. அடுத்த வினாடி கட்டபொம்மன் ஐயா வந்து களத்தில் அந்த கிரவுண்டில் போய் இறங்கி Sundaralingam ஐயாவை அப்படியே கட்டி அணைச்சு அவர் வந்து தனக்கு பிடிச்சதெல்லாம் வீரப்பதக்கம், ராஜ மரியாதை, குதிரைப்படை அப்படி இப்படின்னு எல்லாத்துலேயுமே அவர் வந்து தன்னோட ஒரு பிரிவை வந்து அவருக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு, அதாவது யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒருத்தர்கிட்ட வீரம் இருக்கலாம், ஆனால் அந்த இடத்துல ஹானஸ்டி இருக்காது இல்லையா. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா Sundaralingam ஐயா வீரமாகட்டும், அதே மாதிரி உண்மையாகட்டும், நேர்மை, இப்படி எல்லா விஷயத்துலையுமே அவருக்கு நிகர் அவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா Sundaralingam ஐயா தனக்கு மன்னன் வந்து அவருக்கு கொடுத்த அந்த பரிசு, அந்த படை தளபதிய பரிசு, அந்த ஒவ்வொரு குதிரைப்படை யானைப்படை மக்களோட படைகள், இது இப்படி எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு பிரிவு அவருக்கு கொடுத்ததை வச்சு அவர் ரொம்ப சிறப்பாக தன்னோட மக்களை வந்து அவர் காப்பாற்றினார். அவர் தன்னோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் மக்களுக்காகவே அவர் இருந்தார், மன்னனுக்காகவே அவர் இருந்தாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சின்னதாக ஏதாவது பிரச்சனை வருதா அந்த இடத்துல உடனே அடுத்த வினாடி அவர் அந்த இடத்துக்கு போய் ஆஜராவார். அங்கிருந்து அவர் வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தவிர அவரோட வரலாற்றில் வேற தோல்விங்கிற வார்த்தையே இல்லை இது வரைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் போகிற இடங்கள் எல்லாம் வெற்றி தான். அந்த சமயத்தில் தான் வந்து ஆங்கிலேயர்களோட அந்த ஒரு சின்ன ட்விஸ்ட் நடந்துச்சு. அதாவது அவங்களோட வேலையே வந்து வரி வசூலிக்கிறதா நம்மளுக்கே தெரியும். ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு இடமா போயிட்டு வரி வசூலிக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு மன்னர்களாக பார்த்து கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சிலர் வந்து வரி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கலெக்டர், அந்த டைமில் கலெக்டராக அந்த வரலாற்று டைமில் அந்த நிகழ்வு நடக்கும்போது அந்த கலெக்டராக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்சன் துரை. இது நம்ம ரொம்ப ஃபேமஸான ஒரு பேர், ஏன்னா இதை வச்சு படம் எடுத்ததுனால நம்மளுக்கு அது தெரியுது. ஸோ ஜாக்சன் துரை வந்து அவர் என்ன பண்ணுறாரு, நேராக கட்டபொம்மனை பார்த்து வரி கேட்குறாரு. அங்கேயும் வந்து அவருக்கு சரியான அவர் எதிர்பார்த்த பதில் கிடைக்காததுனால அவர் வந்து தூது அனுப்புறாரு, என்ன வந்து பார்க்கும்படி அப்படின்னு சொல்லி தூது அனுப்பும் போது கட்டபொம்மன் ஐயா அங்கே போய் பார்க்குறாரு. அங்கே பார்க்கும்போது நம்ம மன்னன் அங்கே போறாரு, அவருக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு Sundaralingam ஐயா என்ன பண்ணுறாரு, மறைமுகமாக மாறு வேடத்தில் அவருக்கே தெரியாமல் அங்கே போய் நிற்கிறாரு. இந்த நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற புகைப்படத்தில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கான்வர்சேஷன், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது உண்மையாகவே என்ன நடந்ததுன்னு தெரியாது, நம்ம படங்களில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு. அப்போ ரொம்ப நேரமாக அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை போது ஒரு கட்டத்தில் வந்து பேச்சுவார்த்தை ரொம்ப எல்லை மீறும் போது ஜாக்சன் துரை அங்கே அவங்களோட சோல்ஜர்ஸ்க்குலாம் ஆர்டர் பண்ணுறாரு, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த இடத்துல மாறு வேடத்துல இருந்த நம்ம Sundaralingam ஐயா வந்து என்ன பண்றாரு, உள்ள வந்து பாயிறாரு. பாஞ்சதும் உடனே ஜாக்சன் துரை அங்கே இருந்துக்கக்கூடிய எக்கச்சக்க கேர்னல்ஸ், அங்கே லெப்டினன்ட் ஜேர்னல்ஸ் கிட்டத்தட்ட 30 சிப்பாய்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க வரலாற்றுல. அவங்க எல்லாரையுமே அடிச்சு துவைச்சு துவம்சம் பண்றாரு, ஒருத்தரையும் விடலை. அதாவது வரலாற்றுல சொல்லக்கூடிய ஒரு பெர்ஃபெக்டான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு கேர்னல் 30 பிரிட்டிஷ் சிப்பாய்கள் அவங்க வந்து அவர் வந்து கொன்னுடுறாங்க. சொல்லப்போனால் ஜாக்சன் வந்து தப்பிச்சிடறாரு, அப்பா தலை தப்பிச்சா போதும் அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுறாராம், எஸ்கேப் ஆயிடுறான். அந்த அளவுக்கு அவர் வந்து வீரம் வந்து அந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்கு வரலாற்றில். அதோட மட்டும் அவர் விட்டு வைக்கல. Sundaralingam ஐயா என்ன பண்ணியிருக்காரு, அவங்களோட இடத்துலயே போயிட்டு அவங்களோட ஆங்கிலேயர் அந்த கொடியை எடுத்துட்டு நம்ம கொடியை அவர் வந்து அங்கே வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது இந்த போர் இன்னும் முடியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பொலிகர் வார். இது நீங்கள் எல்லாருமே ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க. இந்த பொலிகர் வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட 3 டேஸ், அதாவது 3 நாள் 4 நாள் வந்து இந்த போர் வந்து நடந்துட்டு இருந்தது அப்படின்னு வரலாறு சொல்லுது. இந்த போரில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் போரில் நிறைய பேர் வீர மரணம் அடைஞ்சிடுறாங்க. வெள்ளையத்தேவனும் அந்த டைமில் தான் வீர மரணம் அடைஞ்சிடுறாரு. நிறைய வீரர்கள் வந்து விழுப்புண் வாங்கி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆங்கிலேயர்கள் வந்து அவங்க கிட்ட நிறைய படை, நிறைய வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கிறதுனால அவங்க அந்த கோட்டையை வந்து சிதைச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊமைத்துரை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அவர் வேற யாரும் இல்லை, கட்டபொம்மனோட சகோதரர் தான். அவர் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஒரு காயம் அடைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணால், ஒரு வீர தாயால் காப்பாற்றப்படுறாரு. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக அந்த போர்லேருந்து அங்கங்கே கிளம்பி வந்துடுறாங்க. கட்டபொம்மனும் யோசிக்கிறாரு, இங்கே இருக்கிறது சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புதுக்கோட்டை தொண்டைமான் கிட்ட போய் தஞ்சம் அடைகிறாரு. ஆனால் அங்கே தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய சூழ்ச்சி நடந்து அவரை காட்டி கொடுத்துட்டாரு. இதுதான் வரலாறு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ட்விஸ்ட் நடக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம கட்டபொம்மன் ஐயா கேட்குறாரு, இப்படி எல்லாமே போர் போய்கிட்டே இருக்கு, என்ன பண்றது, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இல்லையா, நம்மகிட்டயும் ஆட்கள் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லும் போது ஊமைத்துரை சொல்றாராம், அண்ணா எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்றாராம். ஆனா நம்ம Sundaralingam ஐயா சொல்றாராம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கும்போது நான் பாத்துக்கிறேன், நீங்க நிம்மதியா போங்க அப்படின்னு Sundaralingam ஐயா ஒரு சின்ன திட்டம் தீட்டுறாரு. அவர் யோசிக்கிறாரு, நம்ம கிட்ட இருந்த படை வீரர்கள் வந்து அவங்க வந்து விழுப்புண் அடைஞ்சிட்டாங்க, அதை சரியாகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருந்த யானை படையாகட்டும் குதிரை படையாகட்டும் இப்படி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம நிறைய நஷ்டங்களை பார்த்துருக்கோம். அதாவது நிறைய அந்த போரில் வந்து நிறைய சேதம் அடைஞ்சிருச்சு, அதை யோசிக்கிறாரு. இப்போ இது எல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நம்ம மன்னனுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும். அதே மாதிரி கோட்டையும் வந்து இடிச்சிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கால அவகாசம் ஆங்கிலேயர்களை கொஞ்சம் டிலே பண்ணோன்னா இது எல்லாம் சரியாயிடும். அப்போ அந்த டிலே பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு Sundaralingam ஐயா யோசிக்கிறாரு. உடனே டக்குன்னு அவரோட முறைப்பெண் ஞாபகத்துக்கு வராங்க. அவங்க பேர் வடிவு. அவங்க கிட்ட சொல்லி அடுத்த நாள் வந்து வீரர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களுடைய ஆயுத கிடங்கு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஆடை மேய்ச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அத்தை மகள் கிட்ட சொல்றாங்க. அவங்களும் அந்த வார்த்தைக்கு இணங்க அடுத்த நாள் அதே மாதிரி ஆடுகளை மேய்ச்சிட்டு அங்கே வராங்க. அந்த ஆட்டு கூட்டத்தோட கூட்டமாக Sundaralingam ஐயா மறைஞ்சிட்டு அவரும் அங்கே வராரு. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல அந்த கிடங்கை நோக்கி போகும்போது அப்பதான் வடிவு வந்து கவனிக்கிறாங்க, தன்னுடைய மாமா வந்து அதுக்குள்ளே இருக்காரு அப்படின்ட்டு. அப்பதான் அவங்க வந்து கேட்குறாங்க என்ன விஷயம்னு கேட்கும்போது அவர் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இவங்க பேசிட்டு இருந்த இந்த சமயத்துல தான் ஒரு சோல்ஜர் பார்த்துட்டு அலாரம் அடிக்கிறாரு. இவங்க இங்க அந்த கிடங்கை நோக்கி போறாங்க அப்படின்னதும் ஒரு சின்ன அலாரம் கொடுக்குறாரு எல்லாருக்கும். உடனே அடுத்த வினாடியே Sundaralingam ஐயா சொல்றாரு, யோசிக்க பேச டைம் இல்லை, நான் வந்து தற்கொலை படையா மாறி நான் போய் எல்லாத்தையும் அழிக்க போறேன் அப்படின்ட்டு. உடனே வடிவும் அடுத்த வினாடி அவங்களும் கொஞ்சம் கூட எதுவும் யோசிக்காம நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே போயிட்டு அங்கே ஆங்கிலேயர்கள் வைத்திருந்த அந்த ஆயுத கிடங்க அவங்க தற்கொலை படையாக மாறி எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணி ஒரு பெரிய பிரளயமே உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் அந்த தீயில போய் கிட்டத்தட்ட ஒரு ஜோதியாவே அவங்க ஆயிட்டாங்க, அவங்க உயிர் நீத்துட்டாங்க. இதுதான் வரலாறு. கேட்கும் போது இந்த வரலாறை பற்றி படிக்கும் போதே பிரமிப்பாக இருக்குது, புல்லரிக்குது. அதாவது திரைக்கதையில் கூட இந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி நிஜத்தில் ஒருத்தர் அவங்க இருந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது நம்மலாம் பெருமைப்படணும், அவங்க தலை வணங்கணும். இந்த விஷயத்தை கேட்டதும் கட்டபொம்மனே வந்து அவருமே ஆச்சரியப்பட்டார், இப்படி ஒரு மனிதனா அப்படின்னு அவரே ஆச்சரியப்பட்டார். Sundaralingam ஐயா இறந்த அடுத்த தருணம் இங்கே இந்த பக்கம் என்ன நடக்குது பேரலா அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம கட்டபொம்மன் ஐயாவை தூக்கிலிடுறாங்க, அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து கைப்பற்றிடுறாங்க. இதுதான் வரலாறு. இதை நம்ம தனியாக பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். சரி, இப்போ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த மாவீரனுக்கு அரசாங்கம் எதுவும் செய்யலையா அப்படின்லாம் கிடையாது. அரசாங்கமும் அவங்க பங்குக்கு இவருக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sundaralingam ஐயாவோட பெயர்லேயே வந்து போக்குவரத்து கழகம் ஆரம்பிச்சிருக்காங்க. மாவீரன் Sundaralingam போக்குவரத்து கழகம் அவரோட பேர்லேயே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சு அவருக்காகவே இந்த டிசைன் இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சின்ன சாம்பிள், பெருசாக புகைப்படங்கள் கிடைக்கல. ஸோ இதுதான் அந்த பேருந்து. இந்த பேருந்து அவர் பேரில் அரசாங்கம் வந்து இது பண்ணி லான்ச் பண்ணி அவர் பெருமை சேர்க்கணும்னு பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சில மற்ற மாற்று இனத்தவர்கள் வந்து அவங்க இந்த பேருந்தில் வந்து நாங்கள் பயணம் பண்ண முடியாது, இது அந்த பேர் இருக்குது, நாங்கள் வரமாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பெரிய போர்க்களமே ஆயிடுச்சு அந்த சமயத்தில். அப்போது அந்த வரலாற்று நிகழ்வு நடக்கும்போது அந்த சமயத்தில் அது எப்படி நாங்கள் ஏற முடியாது அப்படி இப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையாகி உடனே அரசு என்ன பண்ணிருச்சு, சரி இதுக்கு ஒரு தீர்வு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா நம்ம வேற வழியே இல்லை, பேரை மாற்றணும்னு சொல்லி அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு பேர் மாற்றுறாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் அந்த பேரில் தான் இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது அதுதான். ஸோ முதல்ல இருந்தது ஐயாவோட பேர் தான், Sundaralingam ஐயாவோட பேரில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இதை பேர் மாற்றிட்டாங்க. அடுத்தது அரசாங்கம் வந்து இவருக்காக செஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு தோரண வாயில். இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க, இது இன்றைக்குமே இருக்குது. ஸோ அவரோட நினைவாக இந்த தோரண வாயில், நுழைவு வாயில் வந்து பண்ணியிருக்காங்க. நுழைவு வாயில்னு சொல்கிறது தான் சரியான வார்த்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய வெண்கல சிலை வந்து திறந்திருக்காங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த வெண்கல சிலை வந்து அவருக்காக திறந்திருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட 7 அடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிப்ரவரி 23, 2014 அவர் நினைவாக இதை கட்டியிருக்காங்க. தூத்துக்குடி கோவில்பட்டி எட்டயபுரம் சாலை சந்திப்பில் இது இருக்குது எக்ஸாக்டாக. இது அவருக்கு கட்டின ஒரு வெண்கல சிலை. அடுத்தது நீங்கள் புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாலை அணிவிப்பு விழா. இது பார்த்தீங்கன்னா 16/4/2020 தூத்துக்குடி மாவட்டம் தமிழக அரசின் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் Veeran Sundaralingam மணிமண்டபத்தில் அவரோட திருவுருவச் சிலைக்கு அந்த சமயத்தில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், போன வருஷம் தான் 2020 ஆட்சித்தலைவர் திரு சந்தீப் நந்தூரி அவர்கள் வந்து மாலை அணிவித்து சிறப்பிக்கிறாங்க. அந்த புகைப்படத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அருகில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி கோட்டாட்சியர் திருமதி விஜயா இருக்காங்க. கோட்டாட்சியருக்கு அருகில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்தி மக்கள் அலுவலர் ஸ்ரீனிவாசன், அதுக்கப்புறமா அவரோட சேர்ந்த சில அலுவலர்கள் இருக்காங்க. அதுதான் நீங்கள் இப்போ புகைப்படத்தில் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தது இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா கண்மாய். நம்ம அவரோட வரலாறை பற்றி பார்க்கும்போது ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா ஒரு கண்மாய், அதுதான் இப்போ இருக்கக்கூடியது இந்த புகைப்படம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டம் எப்போதும் வென்றான் அப்படிங்கிற அந்த பொதுப்பணித்துறை கண்மாயினை அதை தான் வந்து பார்வையிடுறாங்க. அதுதான் இந்த புகைப்படம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசு வந்து அவரோட நினைவாக மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்க கண்டிப்பாக. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்த மாவீரன் Sundaralingam ஐயா அவரை மாதிரி நிறைய வீரர்கள் வந்து தங்களோட இறுதி மூச்சு வரை உடல், பொருள், ஆவி எல்லாமே வந்து நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் அவங்க வந்து வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவங்கள பற்றி தான் நம்ம ஒவ்வொருத்தராக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மாவீரர்களோட தியாகங்களை வந்து நம்ம மக்கள் மனதில் என்றைக்குமே வந்து ஒரு போற்றக்கூடிய வகையில் தான் இருக்கணும். அதாவது நான் இங்கே கடைசியாக பதிவு பண்ணுற ஒரு சின்ன விஷயம், வேண்டுகோள் என்னென்னா, ஜாதிகளை மறந்து வீரர்கள் வந்து அவங்க செய்த தியாகத்தை நம்ம கண்டிப்பாக போற்றணும், தலைவணங்கணும் சொல்லி முடிச்சுக்கிறேன். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த எமினன்ட் பர்சனாலிட்டிஸில் வேறு சிறந்த வீரர்களை பற்றி பார்க்கலாம். Thank you.